1 யோவான் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் நம்முடைய மனசாட்சி நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால், ஆனால் அங்க எப்படி நாம் வாசிக்கிறோம், நம்ம இருதயம் அப்படின்னு வாசிக்கிறோம். அந்த வார்த்தையை நீங்க இப்படி மாற்றி வாசிங்க. நம்முடைய மனசாட்சியை நம்மை குற்றவாளிகளாக தீர்க்குமானால், தேவன் நம்முடைய மனசாட்சியிலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். தேவன் நம்முடைய மனசாட்சியிலும் பெரியவராயிருந்து, சிலருடைய ஸ்டாண்டர்டு மனசாட்சி தான் ஸ்டாண்டர்டு நம்ம நினைச்சிடறோம். நோ, நம்மளுடைய மனசாட்சி சமயத்துல வீக் மனசாட்சியா கூட இருக்கும், ஃபீபிள் பலவீனமான மனசாட்சியா கூட இருக்கலாம். அது எல்லாமே 0 what bulb கூட மனசாட்சி தான். சிலருக்கு 100 what bulb அது மனசாட்சி, சிலருக்கு 1000 what bulb அது மனசாட்சி, சிலருக்கு 10,000 வாட் அளவுக்கு உண்டான மனசாட்சி. ஸோ இதெல்லாம் டிஃபரன்ஸ் நிறைய இருக்கு. அவரவருடைய வளர்ச்சிக்கு தகுந்தாற் போல தான் அந்த மனசாட்சி இருக்கும். ஸோ அதுவே ஸ்டாண்டர்ட் அப்படின்னு வச்சுக்க கூடாது. ஒருத்தர் காட்டில் இன்னொருத்தரோட மனசாட்சி ஷார்ப்பா இருக்கும். ஆகையினால்தான் யோவான் தன்னுடைய நிருபத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவன் என்னுடைய மனசாட்சியிலும் பெரியவர். அதை முதல்ல நம்ம அடையணும். நம்மளுடைய மனசாட்சியவே ஸ்டாண்டர்ட்னு வச்சுக்க கூடாது. இது தாழ்மை உள்ள மனுஷர்கள் தான் அதை அங்கீகரிப்பாங்க. தேவன் என்னுடைய மனசாட்சியிலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். ஓகே, இந்த கான்டெக்ஸ்ட் நாம் திரும்ப வருவதற்கு முன்னதாக பால் அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் நான் அறியேன். என்னுடைய மனசாட்சி அறிய, என் மனதறிய, என் மனசாட்சி அறிய நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன். அப்படின்னா that means நான் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாய் இருக்க நான் பிரயாசப்படுகிறேன். இன்னொரு இடத்துல சொல்லுவார் அப்போஸ்தலர் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல அவர் சொல்லும் பொழுது, நான் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாய் இருக்க நான் பிரயாசப்படுகிறேன், நான் யாதொரு குற்றத்தையும் நான் அறியேன். ஆனாலும் அதனாலே, அப்படி குற்றமற்ற மனசாட்சி உடையவனாய் இருக்கிறேங்கிறதுனால நான் நீதிமான் ஆகிறதில்லை.
That is Paul's humility. பவுலுடைய தாழ்மை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர். அதனால் அவருடைய வெளிச்சத்துல அன்னைக்கு பார்க்கும் பொழுது அவருடைய சூரிய பிரகாசத்தெல்லாம் தாண்டி இருக்கிறதான அந்த அந்த ஒளியில என்னை நான் நியாயம் தீர்த்து பார்க்கும் பொழுது நான் என்ன சொல்லுவேன்? என்னுடைய மனசாட்சி குற்றமற்ற மனசாட்சி உடையரா இருக்கேங்கிறதுனால நான் ரொம்ப அரகண்டா திமிரா சிலருடைய அந்த மாதிரி ஆயிடுறாங்க. நான் என் மனசாட்சியில நான் கரெக்டா இருக்கேன் அப்படின்னு சொன்னா அவ பேசுகிற பேச்சு, நடக்க, அப்படி எகத்தாளமா பாக்குறது, பேசுறது, நான் ரைட்டுங்கிறது, சாதிக்கிறது. ஆண்டவரே, என் மனசாட்சியினுடைய ஸ்டாண்டர்ட் எனக்கே தெரியாது, நான் எத்தனை வாட் பல்புன்னு எனக்கு தெரியாது, ஆனா என் மனசாட்சியின்படி நான் ரைட்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா என்னை காட்டிலும் தாழ்மை என்ன அப்படின்னா, என்னை காட்டிலும் ஆண்டவரே நீர் பெரியவர், நான் நீதிமான் ஆகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர். தேர்ஃபோர் அஞ்சாம் வசனம், கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் என்ன செய்யாதிருங்கள், தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவர்களை அவர் வெளியரங்கமாக்கி இருதயத்தின் யோசனைகளை எல்லாம் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரியதான புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். சோ அது வரைக்கும் நாம் வந்து என்ன செஞ்சிடணும் அப்படின்னா இந்த ஸ்டாண்டர்ட்லயே இருக்கணும். இது பாலுடைய சாட்சி. 1 கொரிந்தியர் 4:4. முதிர்ந்த அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய நிருபத்தில் சொல்லும் பொழுது, என்னுடைய இருதயம் என்னை குற்றவாளி என்று நான் தீர்க்காதபடிக்கு நான் வாழ்றேன், ஆனாலும் என்னுடைய மனசாட்சியிலும் பெரியவர் தேவன், அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றார். சோ பாலினுடைய ஸ்டேட்மெண்ட், ஜான் என்னுடைய ரெண்டு பேருடைய ஸ்டேட்மெண்ட்டையும் நம்முடைய ஸ்டேட்மெண்டா இருக்கட்டும். நான் மறுபடியும் நாம் அங்கே திரும்புவோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம். இங்க யோவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த கான்டெக்ஸ்ட்ல இதை சொல்றார், எதை சொல்லிக்கிட்டு வரும்பொழுது இதை சொல்றார் அப்படின்னா, 17ஆம் வசனத்துல ஒரு காரியத்தை சொல்றார், தன் இருதயத்தை அடைத்து கொண்டால் அப்படின்னு. ரெண்டு விஷயத்துல இருதயத்தை அடைக்கலாம். ஓராயிரம் விஷயங்களை இருதயத்தை அடைக்கிறத நான் ரெண்டு பார்ட்டா சொல்றேன். மேஜரா ரெண்டு பார்ட் இருதயத்தை அடைச்சுக்கிறது. ரெண்டு காரியத்துல ரெண்டு மேஜர் ஆஸ்பெக்ட்ஸ் இந்த வசனங்கள்ல சொல்லப்பட்டு இருதயத்தை அடைக்கிறதுல. ஒண்ணு, 14ஆம் வசனத்துல, நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகன். அப்ப இருதயத்தை எதனால அடைக்கிறது அப்படின்னா, ஏதோ ஒரு மனத்தாங்கல், ஒரு கசப்பு, மனக்கசப்பு, ஒரு வைராக்கியம், அப்படி மெயின்டைன் பண்றது. வைராக்கியத்திலையும் கசப்புலையும் மன்னிக்க முடியாத ஒரு இருதயத்திலையும் உள்ளார ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, இருதயம் அடப்பா இருக்கு, அடைச்சிக்கிட்டு இருக்கு. இருதயத்துல அன்பு இல்லை, தேவ அன்பு இல்லை. தேவ அன்பு நிலை கொள்வது எப்படி? 17ஆம் வசனம், தேவ அன்பு நிலை கொள்வது எப்படி? அப்போ ஒரு வகையில எப்படி இருதயத்தை அடைக்கலாம் அப்படின்னா, கசப்பினால், மன்னிக்க முடியாத ஒரு இருதயத்தினால், வைராக்கியத்தினால், பகைமையினால், குரோதத்தினால் இருதயத்தை என்ன செஞ்சுக்கலாம், அடைச்சுக்கலாம். ஒண்ணு. இன்னொரு வகையில எப்படி இருதயத்தை அடைக்கலாம் அப்படின்னா, அது பழைய ஏற்பாட்டிலையும் இருக்கு, புதிய ஏற்பாட்டிலையும் சொல்றாரு. யோவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவனுக்கு குறைச்சல் உண்டு என்று கண்டு, 17ஆம் வசனத்துல, இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டு என்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்துக் கொண்டால். சுயநலம், சுயநலவாதி, சுயநலவாதி. No sharing, no sharing at all. எல்லாமே தனக்கு தான், எல்லாமே தனக்கு தான், வர்றது அத்தனை எனக்கு தான். அந்த ஒரு ஷேரிங்கே கிடையாது. ஒரு குறைச்சல் உள்ளவனை கண்டு சரி ஷேர் பண்ணுவோம் அப்படின்னா, அப்ப எப்படியும் இருதயத்தை அடைக்கலாம், எப்படியும் இருதயத்தை அடைச்சிக்கலாம் அப்படின்னா, ஒரு கசப்பு வைராக்கியம் கற்ற காரியங்களினாலையும் இருதயத்தை அடைச்சிக்கலாம். அல்லது அந்த காரியங்கள் எல்லாம் இல்லாதபடிக்கு ஒரு தாராளம் இல்லை, ஒரு செல்ஃப் சென்டர்ட், செல்ஃபிஷ்னஸ், சுயநலம். ஃபார் எக்ஸாம்பிள், லூக்கா 16ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் வந்து ஒரு உண்மையான ஒரு சம்பவத்தை சொன்னார். லாசர் ஒரு ஏழை தரித்திரன், ஒரு கொடிய பற்கள் உடையவனாய், சோறு தண்ணி இல்லாதபடிக்கு ஒரு ஐஸ்வர்யனோட வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்கான் லாசர். உண்மையான சம்பவம், ஜீசஸ் பார்த்தது. அந்த ஐஸ்வர்யா அவனுடைய பேரை அவர் சொல்ல விரும்பல. ஞானமாய் விவேகமாய் அவனுடைய பேரை அப்படியே மறைச்சிட்டார். அவனுடைய ஐஸ்வர்யம் அவனுக்கு, இவன் ஒரு சகோதரன் தான், இவன் ஒரு இஸ்ரவேலன், இவன் ஒரு யூதன். அவனுக்கு அவ்வளோ ஆஸ்தி உடையவனாய் இருந்து சம்பிரமமாய் வாழ்க்கை வாழ்ந்து தன் வாசல்ல கிடக்கிற தன் சகோதரனுக்கு ஒரு உன்னை கண்டு தன் இருதயத்தை அடைத்து கொண்டவன். என்ன சொல்லுவோம்?
இதே மாதிரி இருதயத்தை அடைத்துக் கொள்ற வேதத்துல நிறைய காரியங்கள் இருக்கு. ஒருவன் எரிக்கோக்கு போகிற வழியில் கள்ளக்கையில் அகப்பட்டான், குத்துயிரும் கொலையுருமா கிடந்தான். அந்த லேவியன் அந்த ஆசாரியன் எல்லாம் பக்க வழியாய் போனார்கள். தன் இருதயத்தை உன்னை கண்டு உன்னை பார்த்துட்டு அப்படியே தள்ளி அப்படி தள்ளி பக்க வழியாய் போனார்கள். இருதயத்தை அடைத்து கொண்டார்கள். சோ அப்படி வேதத்துல நாம் நிறைய திருஷ்டாந்தங்களை அப்படி நாம் பார்க்கிறோம். ஒன்று, இப்படி அடைத்துக் கொள்றது. ஐயோ என்கிட்ட எல்லாம் கசப்பெல்லாம் கிடையாது, யார் மேலேயும் எனக்கு கசப்பு கிடையாது, நான் யார் மேலேயும் வைராக்கியம் எல்லாம் நான் வச்சுக்க மாட்டேன் பிரதர், எனக்கு கசப்பு வைராக்கியம் எல்லாம் போக்குறது, நான் எல்லாத்தையும் பேசுறேன், எல்லாத்தையும் நான் அன்பு செலுத்துறேன், போறேன் வர்றேன் அப்படின்னா. ஆனா பணத்துல கெட்டி, பணம் காசை இறக்குறது அப்படிங்கிறது, கையை நீட்டுறதுங்கிறது கெட்டி, மகா கெட்டி, பக்கா செல்ஃப் சென்டர்ட் பீப்புள், கை நீட்டுறது இல்லை. சிலர் காசு பணம் போக்குவரத்துல எல்லாம் சாதாரணம். காசு பணத்தை கையை நீட்டுறது போக்குவரத்து எல்லாம் நிறைய இருக்குல்ல, நிறைய இருக்கு. 2000 நோட்டு 500 நோட்டெல்லாம் நிறைய கட்டுக்கட்டா இருக்கு. எடுத்து நீட்டுறது என்ன, பாட்டு எடுத்து நீட்டுறது, அவன் பாட்டுக்கு சில பேர் கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க பாட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் யார் பேர்லயும் some X, some Y, some A B C, மாமியார் அல்லது மருமகள் அல்லது புருஷன் அல்லது மனைவி அல்லது ஒரு பிரதர் அல்லது ஒரு சிஸ்டர், ஒரு மாமி, ஒரு நாத்தனார், அவங்க இவங்க யாரோ மேல ஒரு விதமான இருதயத்துக்குள்ள அடைச்சு வைக்கிறது, ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறது, தேவ அன்பு இல்லாமல் இருக்கிறது. இந்த மேல உள்ள வார்த்தையை பாருங்களேன். 1 யோவான் 3ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம். இதற்கு இணையான ஒரு வசனத்தை நான் காண்பிச்சுட்டு நாம் மீண்டும் இந்த நாள் மாலைக்குரிய தியான வசனமாக நாம் எடுத்துக்கொண்டது மனசாட்சி. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை இந்த நாள்ல நாம் தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஆனாலும் அந்த கான்டெக்ஸ்ட் வெறும் அந்த வசனத்தை மட்டும் எடுக்காம அதுக்கு மேல முன்ன பின்ன என்ன இருக்குங்கிறது தியானிக்கிறது நல்லது. என்ன சொல்றாருன்னா 19ஆம் வசனத்துல, இதனாலே நாம் நம்மை சத்தியத்திற்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். நிச்சயப்படுத்திக் கொள்ளணும். நல்ல ஒரு நிச்சயம் இருக்கணும். ஆண்டவரே நான் சத்தியத்துக்குரியவன், ஆண்டவரே நான் சத்தியத்துக்குரியவர்கள் என்று அறிந்து தைரியம், தேவனிடத்தில் தைரியம் கொண்டு மனசாட்சி குற்றப்படுத்தக்கூடாது, மனசாட்சி நம்ம நிந்திக்க கூடாது. இதனாலே அப்படின்னு சொல்லிட்டு தான் மேல மேல அதெல்லாம் வாசிக்கிறோம். ஓகே, இந்த பக்கத்துல கை வச்சுக்கோ. இதற்கு இணையான இன்னொரு வசனத்தை நான் காண்பிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். யோவான் 5:24 நானே வாசிக்கிறேன். என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நானே கேள்வி கேட்கிறேன், நானே பதில் சொல்றேன். யாருக்கு நித்திய ஜீவன் உண்டு? விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஓகே, அவனுக்கு என்ன தீர்ப்பு இல்ல? அவனுக்கு நரகாக்கின தீர்ப்பு இல்ல. அவன் எதை விட்டு நீங்கி இருக்கிறான்? அவன் மரணத்தை விட்டு நீங்கி இருக்கிறான். அவன் எதற்கு உட்பட்டிருக்கிறான்? ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான். மீண்டும் சொல்றேன், விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு அல்ல, அவன் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான். ஓகே, இது சுவிசேஷம். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின சுவிசேஷத்தினுடைய செய்தி. ஃபெய்த், விசுவாசம். விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன். ஓகே, அப்படியே 1 யோவான், நல்ல முதிர்ந்த பழம், முதிர்ந்த பழமாகிய முதிர்ந்த வயோதிக பருவத்துல அவர் எழுதின நிருபத்துல, இப்ப இந்த யோவான் தன்னுடைய நிருபத்துல எழுதும் பொழுது விசுவாசத்தை அவர் அதிக வலியுறுத்தல. யோவான் சுவிசேஷத்தினுடைய வலியுறுத்தல் விசுவாசம். நீங்க 1ஆம் அதிகாரத்திலிருந்து கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுங்க, விசுவாசம் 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 விசுவாசம். 1ஆம் அதிகாரத்திலிருந்து யோவான் காஸ்பல் ஃபுல்லா யோவானுடைய வலியுறுத்தல் ஃபெய்த், பிலீவ் பிலீவ் பிலீவ், விசுவாசி விசுவாசி விசுவாசி, விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அந்த வசனங்கள் எல்லாம் நான் காண்பிக்க எனக்கு நேரம் இல்லை, பாருங்க. நீ நேரம் இருக்கும் பொழுது சுவிசேஷத்துக்குள்ள எத்தனை தடவை அவர் வலியுறுத்தி சொல்றாருன்னு பாருங்க. ஆனால் 95 வயது உடையதான வயோதிக யோவான் தன்னுடைய நிருபத்தை எழுதும் பொழுது 1 யோவான் முதல் நிருபத்தில் அவருடைய வலியுறுத்தல் எதுல அப்படின்னா லவ், அன்பு. அப்ப விசுவாசத்தை பத்தி சொல்லலையான்னு கேட்டா எஸ், 1-2 வசனங்களை சொல்லியிருக்கார். 1-2 வசனங்களை சொல்லியிருக்கார். அங்க காஸ்பல்ல அன்பை பத்தி சொல்லலையா? 1-2 வசனங்களை அன்பை பத்தி சொல்லியிருக்கார். அதனுடைய வலியுறுத்தல் விசுவாசம், நிருபத்தினுடைய வலியுறுத்தல் அன்பு. இப்ப 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இங்க யாருக்கு ஜீவன் உண்டு? நித்திய ஜீவன் யாருக்கு உண்டு? யாருக்கு ஆக்கின தீர்ப்பு கிடையாது, யார் மரணத்தை விட்டு நீங்க ஜீவனுக்கு உட்பட்டிருக்காங்கிறத இங்க என்ன எழுதியிருக்காருன்னு பார்ப்போம். நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். ஓகே, 15ஆம் வசனம். தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகன். மனுஷ கொலைபாதகன் எவனோ அவனுக்குள் நித்திய ஜீவன் நிலைத்திராது என்று அறிவீர்கள். ஓகே, இப்ப 14, 15ல யோவான் என்ன சொல்றார்? யாருக்கு நித்திய ஜீவன் நிலைத்திராது? யாருக்கு நித்திய ஜீவன் நிலைத்திராது?
என்ன செய்கிறவர்களுக்கு? பகைக்கிறவனுக்கு, கசப்புள்ளவனுக்கு, வைராக்கியம் உள்ளவனுக்கு, மன்னிக்காதவனுக்கு நித்திய ஜீவன் அல்ல. மன்னிக்கிறவனுக்கு, மன்னிக்காதவனுக்கு நித்திய ஜீவன் அல்ல. ஓகே, அப்ப யாருக்கு நித்திய ஜீவன் உண்டு? 14ஆம் வசனத்தில் நாம் சகோதரரிடத்தில் என்ன செய்கிறபடியால்? அன்பு கூறுகிறபடியால். அப்ப அன்பு கூறுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் எதை விட்டு நீங்கி? அவன் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான். அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு அல்ல. இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னால ரெண்டு வசனங்களை யோவான் காண்பிக்கிறார். யோவான் 5:24, யாருக்கு நித்திய ஜீவன் உண்டு? விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. யாருக்கு நித்திய ஜீவன் உண்டு? அன்பு கூறுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இப்ப ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு சைடு மாதிரி, ஒண்ணு விசுவாசம், என்னை அனுப்பினவரை அவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, குமாரனிடத்தில் விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அடுத்து இந்த பக்கம், இது எல்லாருக்கும் ஈஸி, இது எல்லாருக்கும் ஈஸி. விசுவாசிக்கிறதுக்கு எல்லாருக்கும் விசுவாசிக்கிறது தானே, அதானே காசா பணமா என்ன, விசுவாசம் தானே. விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறதுக்கு என்ன, விசுவாசிக்கிறேன். ஓகே, இந்த சைன் சகோதரத்தில் அன்பு கூறணும். யாரு? இந்த சிஸ்டர்டையா, இந்த புருஷனையா, இந்த மனைவியா, இந்த மாமியாவையா, இந்த மருமகளையா, இன்னார அன்பு கூறணுமா? அதெல்லாம் முடியாது. விசுவாசிக்க சொல்றீங்களா, நான் விசுவாசிக்கிறேன். அன்பு கூறணும், அதெல்லாம் முடியாது. என் இருதயத்தை நான் அடைச்சுக்குவேன் அப்படின்னா சீட்டை கிழிச்சிட வேண்டியதான். அவருடைய சீட்டெல்லாம் கிழிஞ்சிரும், செல்லா காசு. ரொம்ப நாட்களுக்கு முன்பால சொன்னேன், இப்ப நான் திரும்ப நினைப்பூட்டுறேன். ஒரு சிலர் புதுசா சபைக்கு வந்திருப்பீங்க. ஒரு கல்லூரியில போய் நீங்க ஜாயின் பண்ணணும்னு வச்சுங்க. இப்ப திருச்சியில் உள்ளதான பிஷப் கீப்பர் காலேஜ்ல போய் நீங்க ஜாயின் பண்ணணும். +2 வரைக்கும் முடிச்சாச்சு. இப்ப டிகிரி போய் ஜாயின் பண்ணணும், இன்ஜினியரிங் காலேஜ் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க மெயினா ரெண்டு எடுத்துட்டு போவோம், ரெண்டு எடுத்துட்டு போகணும். ஒண்ணு உங்களுக்கு 1008 காரியங்கள் மற்றதுல மெயினா ரெண்டு வேணும். ஒண்ணு டிசி வேணும், இன்னொன்னு மார்க் சர்டிபிகேட் வேணும். எதுவும் எதுவும் இருந்தா உள்ளார நுழையலாம். டிசி, இன்னொன்னு மார்க் ஷீட். அந்த டிசியில உங்க ஜாதகமே இருக்கும். So and so Albert son of Robert, ரைட்டா? அப்படிதானே? ஸ்கூலு திருக்காட்டுப்பள்ளி கிறிஸ்துவ ஐக்கிய சபை. எத்தனை வருடம் இந்த பள்ளியில் நீங்கள் பயின்றீர்கள் அப்படின்னா, நான் பிறந்ததிலிருந்தே சிஎஃப்சி, பார்ன் ஃப்ரம், நான் பிறந்ததிலிருந்து நான் சிஎஃப்சி, பிறந்ததிலிருந்து.
வேதனை. பிறந்ததிலிருந்து சிஎஃப்சி. நல்லது. சிஎஃப்சி எல்லா பர்டிகுலர்ஸ்லாம் இருக்குல்ல, பேர் என்ன, அப்பா என்ன, என்ன ஸ்கூல்ல படிச்சீங்க. நான் சும்மா ஸ்டேட் போர்டெல்லாம் கிடையாது, நான் ரொம்ப இன்டர்நேஷனல் போர்டு, நான் CB central board, international board, so and so CFC எல்லாம் ரைட்டு. ஓகே, டிசி ரைட்டு. இந்த ஸ்கூல்ல படிச்சீங்களா? Okay right. அதுல ஒரு காலம் இருக்கும், இவர் மேல் வகுப்பிற்கு, இவர் மேல் வகுப்புக்கு செல்ல தகுதி உடையவரா, இவர் அடுத்த வகுப்பிற்கு செல்ல தகுதி உடையவரா அப்படின்னா அந்த இடத்துல என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா, ரெஃபர் the mark sheet. ஒரு குத்து குத்திடுவான் அந்த இடத்துல. எதை குத்திடுவான்? எதை பார்த்து அறிந்து கொள்ளுக, ரெஃபர் the mark sheet அப்படின்னு ஒரு seal, refer the mark sheet அப்படி குத்தி. ஓகே, காலேஜ் அட்மிஷன் உள்ளார நுழையுது, டிசி. ஓகே, எந்த ஸ்கூலு, என்ன ஸ்கூல், என்ன ஸ்கூல், என்ன ஸ்கூல், ஓகே, இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா, எத்தனை வருஷம் படிச்சீங்க, ரைட், எவ்ரி திங் is okay. இந்த ஸ்கூல் வந்து அங்கீகரிக்கப்பட்ட சில ஸ்கூலுக்கு என்னவே கிடையாது. சொல்லுங்க. ஆமா, சில காஸ்பல், சில உபதேசம், சில சபைகளுக்கெல்லாம் தேவனால் என்னவே கிடையாது, அங்கீகாரமே கிடையாது. சில பள்ளிக்கூடங்களுக்கு அங்கீகாரமே கிடையாது. சில பள்ளிக்கூடங்களுக்கு அங்கீகாரம் இல்லாத ஸ்கூல்ஸ்ல டிசில டுபாக்கூர் ஸ்கூல்ல படிச்சுட்டு வர்றது போல சில டுபாக்கூர் கள்ள உபதேசங்கள் சில ஸ்கூல்ஸ்ல இருந்து வரக்கூடிய டிசி எப்படி செல்லாதோ அது போல. ஆனா இது ப்ராப்பர் டிசி, ப்ராப்பர் நல்லா பக்கா டிசி, பக்கா DC. Okay right, refer the mark sheet. எடுப்பா மார்க் ஷீட் எடு, மார்க் ஷீட். அங்க என்ன போட்டிருக்கோம்? Tamil, English, physics, maths, chemistry, computer science அப்படின்னு பாக்குறப்ப எல்லாத்துக்கும் இருக்குமா இல்லையா? இப்பெல்லாம் 1200 மார்க் எல்லாம் மாத்தி இப்ப எத்தனைக்கு ஆக்கிட்டாங்க? எல்லாத்தையும் எல்லாம் 100க்கு ஆக்கிட்டாங்களா? 100 100 ஆக்கிட்டாங்களா? எல்லாம் ஆக்கிட்டாங்களா? 100. அது போல இங்க தேவனிடத்துல ஓகே, இங்க பாக்குறாங்க நிறைய சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அன்பு, என்னது என்னது அன்பு, தாழ்மை, என்னது தாழ்மை, அன்பு. சப்ஜெக்ட் எல்லாம் பாருங்க, சப்ஜெக்ட் எல்லாம் தாழ்மை.
F F F F F. என்னது? என்ன போட்டிருக்கு? என்ன போட்டிருக்கு அப்படின்னு என்ன புரியுதா? எஃப். இவ்வளவு ஈஸியா பிள்ளைங்க புரிஞ்சுக்கிச்சு பாத்தியா? Refer the mark sheet. யோவான் 5:24 டிசி. யோவான் 5:24 என்ன? டிசி. எல்லார் கையிலும் டிசி இருக்கும். எல்லார் கையிலும் டிசி இருக்கும். நான் இந்த சிஎஃப்சில இருந்தேன், இந்த ஏஜி சர்ச்சில் இருந்தேன், இந்த பிஜி சர்ச்சில் இருந்தேன், இந்த சிஜி சர்ச்சில் இருந்தேன், இந்த பெண்டிகாஸ்டல்ல இருந்தேன், நான் சிபிஎம்ல இருந்தேன், அங்க இருந்தேன், ரைட், ஏதோ ஸ்கூல்ல படிச்சேன், நான் போனேன் வந்தேன், ரைட், ஓகே. நான் சிஎஃப்சில இருந்தேன், ரைட்டு, நான் 20 வருஷம் இருந்தேன், 10 வருஷம் இருந்தேன், அதெல்லாம் okay. Refer the mark sheet. Love, do you have love? லவ்ங்கிற சப்ஜெக்ட்ல, அன்புங்கிற சப்ஜெக்ட்ல எவ்வளவு அன்பு இல்லை என்றால், அன்பு இல்லை என்றால் we are nothing, we are nothing. அன்பு இல்லை என்றால் we are nothing. நம்ம என்ன சொல்லுவோம்? மார்க் ஷீட்ல இல்லையே. சாதாரண ஸ்கூல்லயே உள்ள காலேஜுக்குள்ள விட மாட்டாங்க. பிஷப் கீப்பர் காலேஜுக்குள்ள விட, காலேஜ் இன்ஜினியர் காலேஜுக்குள்ள, ஆர்ட்ஸ் காலேஜுக்குள்ள விட மாட்டாங்களே. கையில வேணுமே, சர்டிபிகேட் வேணுமே. எங்கப்பா மார்க் ஷீட்டு? வேண்டாம். நித்தியத்துல ஏமாந்து போயிடக்கூடாது. நாம் நம்மை நாமே இந்த பூமியில் இதனாலே நாம் சத்தியத்துக்குரியவர்கள் என்று அறிந்து, நான் தேர்ச்சி பெற்றிருக்கிறேங்கிறத அறிந்து, நான் தேர்ச்சி பெற்றிருக்கேன், தேர்ச்சி பெற்றுவேன் அப்படிங்கிறத அறிந்து, சுத்த மனசாட்சியை காத்து கொண்டாலும் அதையும் தாண்டி என் மனசாட்சியை காட்டிலும் நீங்க பெரியவரா இருக்கீங்கிறத அறிந்து நாம் அன்பில் நிலைத்திருப்போம். ஒரு பக்கம் விசுவாசம், இன்னொரு பக்கம் அன்பு. விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன், அன்பு கூறுகிறவனுக்கு நித்திய ஜீவன். ஒன்னை மட்டும் பிரிச்சிட முடியாது. அப்படின்னா that is half of the gospel. அது பாதி காஸ்பல், அது செல்லா காசு. அது மார்க் ஷீட் இல்லாம காலேஜுக்குள்ள நுழைய முடியாதுங்கிறது போல அன்பு இல்லாம தேவனோட ராஜ்யத்துக்குள்ள நுழைய முடியாது.